கர்த்தருக்கு ஸ்தோத்ரம் சங்கீதம் நூற்றி நாலு என் ஆத்மாவே கர்த்தரி ஸ்தோத்தரி என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறேன் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறேன் ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையை போல் விரித்திருக்கிறீர் தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாவி மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டைகளின் மேல் செல்லுகிறார் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் பூமி ஒருபோதும் நிலை அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தார் அதை வஸ்திரத்தினால் மூடுவது போல ஆழத்தினால் மூடினே பர்வதங்களின் மேல் தண்ணீர்கள் நின்றது அவைகள் உமது கண்டிதத்தால் விலகியோடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று அவைகள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது அவைகள் திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினீர் அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார் அவைகள் மலைகள் நடுவே கூடுகிறது அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும் அங்கே காட்டு கழுதைகள் தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளும் அவைகளின் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து கிளைகள் மேலிருந்து பாடும் தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார் உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறது பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்குள்ளையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் உழைப்பிக்கிறார் மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாகும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார் கர்த்தருடைய விருட்சங்களும் அவர் நாட்டின லிபனோனின் கேதுருக்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும் அங்கே குருவிகள் கூடுகட்டும் தேவதாறு விருட்சங்கள் கொக்குகளின் குடியிருப்பு உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலைகள் குழி முசல்களுக்கும் அடைக்கலாம் சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார் சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும் நீர் இருளை கற்றை இடுகிறீர் ராக்காலமாகும் அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும் பால சிங்கங்கள் இறைக்காக கெட்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும் சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்துக்கொள்ளும் கொள்ளும் அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான் கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு இருக்கிறது அவைகளை எல்லாம் ஞானமாய் படைத்தீர் பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது பெரிதும் விஸ்தாரமுமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள் உண்டு அதிலே கப்பல்கள் ஓடும் அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கிலங்களும் உண்டு ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும் நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும் நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும் நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும் நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கிக் கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும் நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் அவைகள் சிருஷ்டிக்கப்படும் நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர் கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும் கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழுவார் அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும் அவர் பர்வதங்களைத் தொட அவைகள் புகையும் நான் உயிரோட்டிற்கு மட்டும் என் கர்த்தரை பாடுவேன் நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும் நான் கர்த்தருக்குள் மகிழுவேன் பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி நீ நீராமற் போவார்கள் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அல்லே இல்லையா ஆமேன்